ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம ஷோவில் ரிவ்யூ பண்ணக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சூப்பரான ஃபோர் பிஹெச்கே வீடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சைடு ஃபேஸ் பண்ணி அமைஞ்சிருக்கு. அதோட இந்த வீடு பார்த்தீங்கன்னா four point five cent land ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் கூட பார்த்தீங்கன்னா light work with strip light work ரொம்ப அழகாகவே வித் ஸ்பாட் லைட் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலவேஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலி ரொம்ப நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பன்னெண்டு இந்த சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் குட் எனஃபாக நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஒரு கார் அப்புறம் பைக் கூட ரொம்ப ஈஸியாகவே பார்க் பண்ணிக்கலாம் அந்த கார் பார்க்கிங் ஏரியாவில். பார்க்கிங் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு சூட் ஆகிற மாதிரி பார்க்கிங் டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆறுக்கு பன்னெண்டு இந்த சைஸில் ஒரு சிம்பிளான சிட் அவுட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. இருபத்தொம்பது பதினஞ்சு இந்த சைஸில் ஃபுல்லி ஃபர்னிஷ்ட் லிவிங் ரூம் இந்த வீட்டுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெடி டு ஆக்குபை ஹவுஸ் தாங்க. With sofa with dining table எல்லாமே இந்த வீட்டோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பர்வாக சிம்பிளாக ஒரு டிவி யூனிட் டபிள்யூபிசி பேனலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கூட பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த வீட்டில் இருக்க டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைலைட்டடானதுன்னே சொல்லலாங்க. ரொம்ப அழகாகவே சிம்பிளாக இருக்குது. இந்த வீட்டோட கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பன்னெண்டு இந்த சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. White cupboard plus brown colour காம்பினேஷனில் கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனில் மிஸ்ஸிங்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தாங்க. இந்த சிம்னி கூட ப்ரொவைட் பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருந்திருக்கும். பட் சிம்னிக்கான எக்ஸாஸ்ட் அவங்களே அமைச்சு கொடுத்துருக்காங்க. தேவைன்னா நீங்களே வாங்கி ஃபிட் பண்ணிக்கலாம். சி இந்த டைனிங் டேபிள் ரொம்ப ப்ரீமியமாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் ஒன் ஃப்ளவர் பாட் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டோட இன்வெர்டர் ஸ்பேஸில் கூட டபிள்யூபிசி பேனல் ஒர்க் பண்ணி ரொம்ப அழகாகவே ப்ரௌன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் ஒரு சிம்பிளான வாஷ் பேஷின் மவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க வித் கிளாஸ். அப்புறம் ஸ்ட்ரிப் லைட் ரொம்ப அழகாகவே காமிச்சிருக்காங்க. இதை இது கூட ஒரு ஹைலைட்டுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த ஸ்டெப்பை கூட பாருங்கள், ரொம்ப ஹைலைட்டடாகவே டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்று இந்த சைஸில் வித் பெட் யூனிட் கூட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது கூட நல்லாயிருக்கு. டிவி யூனிட் கூட சிம்பிளாக கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்கள், பெட் யூனிட் ரொம்ப சிம்பிளாக அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த வீடு ரெடி டு ஆக்குபை வீடு தாங்க, எல்லாமே அவங்களே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பை அண்ட் பதினொன்றுக்கு அஞ்சு இந்த சைஸில் சிம்பிளான ஒரு dressing room with cupboard work நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இந்த ஸ்டெப்ஸ் கூட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே ட்ரை பண்ணியிருக்காங்க. ஓகே, வாங்க மேலே போய் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க த்ரீ பெட்ரூம்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க லேப் ஏரியா பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினஞ்சு, பத்துக்கு பன்னெண்டு இந்த சைஸில் இந்த கிட்ஸ் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு தேவையான விண்டோஸ் கூட இதில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடு வாலில் கூட ஒரு கிரைன்ஸ் ஒர்க் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லேப் ஏரியாவில் கூட ஒரு சின்ன சோஃபா சூப்பராகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. பதினொன்றுக்கு பதினாறு இந்த சைஸில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க with cupboard work, bed unit, அப்புறம் டிவி யூனிட்னு கூட ரொம்ப அழகாகவே இதை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. With spot light, fall சீலிங்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
பதினொன்றுக்கு பதினஞ்சு இந்த சைஸில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க செகண்ட் பெட்ரூமை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. Cardboard work white and yellow colour காம்பினேஷனில் வித் பெட் யூனிட் ரொம்ப அழகாகவே சிம்பிளாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஃபுல்லாகவுமே ஸ்பாட் லைட் ரொம்ப அழகாகவே டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பதிமூணுக்கு பன்னெண்டு இந்த சைஸில் பால்கனி அமைச்சு கொடுத்துருக்காங்க. With strip light, spot light இதை ரொம்ப அழகாகவே டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேர்கேஸ் ரெயில்ஸ் கூட ஐ கேட்சியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போய் டெரேஸை பார்க்கலாம். ஹோப் இந்த ரெடி டு ஆக்குபை வீடு உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். For more videos like, share and subscribe our channel Manal Veedu. கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க, சப்போர்ட்டர்ஸ். Thank you.